சந்தோஷம் நீங்க இந்த டைம்ல வந்து நிக்கிறது
இதுதான் எங்களுக்கு வாழ்க்கை, இதுதான் சந்தோஷம். இதுதான் எங்களுக்கு பிடிக்கும் ஐயா. இவ்வளவு பேர் இருந்த எத்தனையோ பேர் நான் வாழ்றேன் ஐயா. 50 வயசா போகுது. இப்படி ஒரு
என்ன கட்டம்?
அமைச்சர் நேரடியாக வந்து பார்த்துருக்காரு. உண்மையிலே எங்களுடைய தோழர் இவர் தான் உண்மையான ஒரு எங்களுக்கு தேவையான ஒரு அமைச்சர் ஒரு ஆள். கண்டிப்பாக இந்த நேரத்தில் உடனடியாக மழை காற்று எந்த புயலும் பார்க்காம பாருங்க. அரசாங்கம் வந்தால் இதுதான் அரசாங்கம்.
கண் புழிஞ்சு பாருங்க நிலைமைய.
வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் நினைக்கிறேன் ஒரு மணி அதுக்கு உட்பட ஒரு காணொலி கொண்டு பதிவு செய்திருந்தேன் வல்வெட்டித்துறையில் பதட்டம்னு சொல்லி. அப்போ உடனே வந்து நான் நிற்கான் வந்து அரை மணி நேரத்துக்கு முதல் கடற்தொழிலாளர் அமைச்சருக்கு வந்து அந்த மீனவர்கள் வந்து கோலடி சொன்னவேல் இப்படி அங்கே இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி. இப்போ உடனே இப்போ நான் அதை அந்த காணொலி போட்டுட்டு நான் வல்வெட்டித்துறை சந்திக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், உடனே வந்து கடற்தொழிலாளர் அமைச்சர் வந்து வல்வெட்டித்துறைக்கு அந்த நடந்த சம்பவங்களை பார்க்குறக்காண்டி வந்திருக்கிறார். இப்போ நான் நினைக்கிறேன் வரலாற்றிலே இது முதல் தடவை இப்படி ஒரு பிரச்சனை சொன்ன உடனே கோலடிச்சு அரைமலத்தியாலத்துக்குள்ளே வாரன்றது தான் முதல் தடவை அனுர ஆட்சியில் நடந்த முதலாவது மாற்றம்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் அமைச்சர் உடனே வந்திருக்கிறார். அந்த காட்சியில் தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிகள் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். வல்வெட்டித்துறையில் என்ன நடந்தது என்ன சம்பவம்னு சொல்லி உடனடியாக நான் நினைக்கிறேன். இப்போ நான் காணொலி போட்டே ஒரு 10 நிமிஷம் வராது அந்த நேரத்துக்குள்ளே என்ன வெள்ளன வரைக்கும் சொன்ன கடத்தொழில் அமைச்சருக்கு அறிவிச்சாச்சுன்னு சொல்லி. இப்போ வந்து உடனே கடற்கரையில் ரேவடி கடற்கரையில் இருக்கிற அந்த சேதங்கள் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லி மீனவர்கள்ட்ட கேட்டு விசாரித்து நடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தவித பெரிய ஆரவாரம் இல்லாமல் தான் கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். பாருங்க, முந்தியண்டா அமைச்சராக மாறாண்ட எத்தனை வாகனங்கள் அதுகள் எல்லாம் வந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக தனியே தான் வந்து நின்று எல்லாத்தையும் விசாரிக்கிறார். அந்த காட்சியில் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
எல்லாம் கொஞ்சம் பேரே தொல்லுக்கு போறதுக்கே ஆக்கள் கிடைக்கிற பெரிய கஷ்டம். இல்லாட்டி 4 பேர் நான் ஒரு போட்ல போவோம், இப்போ 3 பேர் போறதே பெரிய பிரச்சனை. வருமானம் இல்லைன்னா இந்த பிள்ளைகளை வச்சு நாங்கள் எங்களை பிள்ளையை நாங்கள் இப்பதான் அனுப்புறாங்க. என்ன செய்யறது?
நேரம் 3 மணிக்கு இறங்கினாங்க.
நாங்கள் அந்த மாதிரி ஒரு அது வந்து அந்த கட்டு தண்ணி போய் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரியலாம். எல்லாம் எல்லாம்
ஒதுக்கி எங்களை தரையில ஐயா. இனித்தலுக்கு இங்க புதுசா வந்த அரசாங்க எங்களை ஒரு கண் முடிச்சு பாருங்க எங்களை நிலைமைய. நேற்றைக்கு 3 மணிக்கு பின்னேரம் வந்தால் எல்லாம் நிற்ற இல்லாம விடிய விடிய ஆட்டோக்காரரை பிடிச்சி வண்டியில வந்து காவல்ல 2 மணிக்கு சுள்ளி வச்சு தான் முதல்ல நின்று செய்யணும்.
நாளைக்கெல்லாம்
இந்த முறையாவது எங்களை கண் திறந்து பாருங்க. விளையாடுறதுக்கு ஒரு பெரிய பள்ளம் இருக்கு பாருங்க வட்டியில. ஏதாவது ஒரு எங்களுக்கு ஒரு இது செய்தாங்க
கவர்மெண்ட் நீங்க அந்த நீர்வளம் பேர் சிலாவ சைட் பாருங்க, கல்லு போல அது உள்ள கல்லு போடுங்க. அது ஒரு சின்ன ஒரு வேலை தான் இங்கே. நீங்க சிலாவத்துல இருந்து
என்ன எங்களுக்கு ஒரு
100 அடி காணும்.
அங்க அங்க செய்யறதுக்கு அது
இந்த முனையில இருந்து அந்த முனையான
ஒரு 100 அடி வரும். 100 அடி தான் வரும்.
அவ்வளவுதான்.
100 அடி வரும். 100 அடி தான் காணும்.
போட்டால ஐயா.
150
சின்னடா சின்னடா செய்யணும்னா இந்த ஏரியாவுக்கு உங்களுக்கு இதுல செய்யணும் போடணும்.
வரும்.
அவங்களுக்கு வந்த அளவுக்கு
நீயம்மா
நீங்கள் எங்களை கண் முடிச்சு பாருங்க எங்களை நிலைமைய. அவ்வளவுதான் சொல்லுவோம். எங்களை நிலைமைய கண் முடிச்சு பார்த்து.
நாங்க கஷ்டப்படுறீங்க
வா வா.
இந்த முறை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைச்சர் களத்துல
போகலாம். இல்ல, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இங்க ஆட்கள் சப்போர்ட் செய்யணும். அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. ஆனா நீங்கள் இதை செய்தீங்கன்னா சரி.
ஆனா முதல் முறை என்ன அமைச்சர் வந்து எங்கட இதுக்கு வந்திருக்கு. நேரா வந்து இந்த எங்கட அனர்த்தத்தை பாத்துருக்கு.
இவ்வளவு நாள் இந்த மற்ற அமைச்சர் மாதிரி இல்ல இந்த அமைச்சர்.
எங்கள் முதல் இருந்த அமைச்சர் தான் வரவே இல்லை.
ஓ வரவே இல்லை. இந்த அமைச்சர் தான் எங்களுக்கு வந்து பார்த்து நேரா பாத்துருக்கு.
முதல் இருந்த அமைச்சர் எங்களை ஏன்னு கேட்கிற வந்து பார்க்கிறேன்.
எல்லாவிடையும் அவர் சிநேகமா தான் கிளம்புவார்.
நீங்களும் ஐயா வந்திருக்கீங்க. ஏதோ எங்களை கண்பிடிச்சு பார்த்து ஒரு நல்லது செய்யுங்க எங்களுக்கு. அவ்வளவுதான்.
ஓ மற்ற அமைச்சர்கிட்ட
பாருங்க, இந்த
அள்ளித்தாண்டு கேட்கல.
இப்படி கிட்டவே நிக்கல. நாங்க இப்படி முதல்
அதாவது முதல்ல இருந்த அமைச்சரை விட இப்ப எங்களை அமைச்சர் பாருங்க வந்து உங்களை எப்படி சோசியமா நிக்கிறது. மற்றவங்க எப்படி தள்ளி கொண்டு நிப்பாங்க, கிட்ட முட்டாம கிட்டாம. எங்க அமைச்சரை பாருங்க.
அன்பு அன்பு
இல்லைன்னா கடப்புல தான் செய்வோம்.
கேட்க
ஒரே சில விஷயத்தை உங்களை கவனத்தை கொண்டு வரேன்.
படங்கள் அடி.
இதெல்லாம் சீட்டா இருக்கலாம். கவுன்சில்ல வந்து சில கோமாளிகள் செய்த வேலை நடக்குது. ரோட்டை போட்டு அதை போட்டு இதை போட்டு வாழ்வியல் காரியங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கி போட்டு. நீங்க நேரா கேட்டாங்கன்னா நான் 2 மணி தளமோ 1 மணி தளம் எனக்கு நீங்க டைம் தந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து நான் சந்திப்பேன். சந்திப்பேன் உங்களுக்கு சில விஷயம் என்ன இதை நான் அரட்டை கொடுக்கணும். அந்த தம்பி உங்கள்கிட்ட சேர சந்திக்கிறதுக்கு எனக்கு டைம் எடுத்து தாங்க.
நீங்க வாங்க சொல்ல, நம்ம எல்லாம் சந்திப்போம் ஒரு நாளைக்கு. ஐயா அங்கேயும் இருக்கா போயிட்டு அடுத்து.
என்ன என்ன நம்பர் உங்களுக்கு தரட்டுக்கா? நாங்கள் என்சிஏ நிறுவனத்தில் 92
உங்களை கைவிட மாட்டேன்.
அவங்க அடுத்த
ஐயா வேன்ல கார்ல போ. ஏன்னா அடுத்த துறைக்கு போவீங்க.
விளையாட்டுத்துறை இருக்கிற எல்லா துறையிலையும் வந்து பார்க்குறாரு. இப்போ இன்றைக்கு வந்த உடனே வந்து வல்வெட்டித்துறை ரேவடி துறையை பார்த்துட்டு மீனவர் கூட எல்லாம் கதைச்சிட்டு
வாழ்க்கை புரிய போகுது. எத்தனையோ ரகம் நடக்குது எங்களுக்கு. இது வரைக்கும் உங்களை பார்க்க எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு ஐயா. உங்களை பக்கத்துல வந்து நிக்கிறீங்களே, உங்களை பக்கத்துல வந்து நிக்கிறீங்க.
ஓ அதே அவருக்கா பார்த்துட்டு ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. நாங்க குடிக்கிறோம், நீங்க குடிச்சா ஐயா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஐயா. எல்லாம் நில்லுங்க ஐயா, பாருங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா குடிச்சா ஐயா குடிங்க ஐயா, நாங்க குடிக்கிற குடிச்சா
சந்தோஷமா நீங்க இந்த வந்து
இதுதானே எங்களுக்கு வாழ்க்கை, இதுதான் சந்தோஷம்.
எல்லாமே மாறிட்டு இப்ப.
நிக்கிறது
இதுதானே எங்களுக்கு பிடிக்கும் ஐயா. இவ்வளவு பேர் இருந்த எத்தனையோ பேர் நான் வாழ்றேன் ஐயா. 50 வயசா போகுது. இப்படி ஒருத்தர் வந்து கிட்ட நின்று கலைக்கிறேன் ஐயா. எங்ககிட்ட எங்களை வாழ்க்கை அப்படியே போகுது.
என்ன என்ன அவ டீ நல்ல டீ டேஸ்டா
பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போதைய கடத்தொழில் அமைச்சர் அனுர ஆட்சியில் இருக்கிற கடத்தொழில் அமைச்சர் வெள்ளட்டுத்துறைக்கு முதல் முறையாக வந்து அது முண்டைக்கு உடனே அந்த நேற்று மாலையில் 6 மணிக்கு ஆரம்பித்த அந்த கடத்தொழிலாளருடைய பிரச்சனை, அந்த ஏராளமான படகுகள் சேதமடைஞ்சது. நான் இப்போ ஒரு நினைக்கிறேன் ஏறத்தாழ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கு தான் அந்த காணொலி பதிவு செய்திருப்பேன். அப்போவே நான் இங்கே மீனவரோட காட்சி இடத்துல அவர் எல்லாரும் சொன்னவையில் வந்து தாங்கள் அறிவிச்சிட்டோம் கடத்தொழில் அமைச்சர் வருவார் வருவார்னு சேவையில் எதிர்பார்த்து கொண்டிருந்தவையில். ஆனால் இவ்வளோ காலம் வந்து நேராக வந்து ஒரு தூரம் பார்க்கறது இல்லையா. ஆனால் இந்த முறை வந்து பார்த்துருக்கேன். தாயா என்ன கட்டம்?
அமைச்சர் நேரடியாக வந்து பார்த்துருக்காரு. உண்மையிலே எங்களுடைய தோழர் இவர் தான் உண்மையான ஒரு எங்களுக்கு தேவையான ஒரு அமைச்சர் ஒரு ஆள். கண்டிப்பாக இந்த நேரத்தில் உடனடியாக மழை காற்று எந்த புயலும் பார்க்காம பாருங்க. அரசாங்கம் வந்தால் இதுதான் அரசாங்கம். உடனே வந்து எங்களுடைய நிலையை அறிஞ்சு தனக்குரிய இதுகளெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி வாக்கு மூலம் தந்துட்டு போயிருக்கிறார். உண்மையிலேயே அவர் எங்களை ஒரு நண்பனாக பார்த்துட்டு போகிறார். இந்த நேரத்தில் ஒரு உறவுகளாக வந்து எங்களை பார்த்துட்டு போகிறார். உண்மையிலேயே இந்த மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ காலத்துக்குள்ள ஒரு அமைச்சரில் வந்து நாங்கள் வந்து இப்படி ஒரு பக்கத்தில் வந்து நின்று கதைச்சதும் இல்லை, இப்படி தோளுக்கு மேலே கை போட்டு கதைச்சதும் இல்லை.
மற்ற ஒரு தனி வாகனத்துல வந்தாங்க.
ஒரு தனி வாகனத்தில் எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லை. பார்க்க அவரை தெரியும், ஒரு மழை காலத்தில் ஒரு சாதாரண மனுஷன் எப்படி வருவானோ அதே மாதிரி ஒரு உறவாக வந்து எங்களோட துக்கத்தை வந்து நேரில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கார்.
இப்ப என்ன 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 சொல்லிட்டு போறாரு?
அவர் வந்து கண்டிப்பாக இது தான் செய்தார், அரசாங்கத்தோட கதைச்சு தங்களோட அரசாங்க இதில் வந்து கண்டிப்பாக செய்தாருன்னு சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. இந்த பாருங்க, உங்களோட கண் முன்னாடி தான் அந்த வாகனம் நிற்குது. எந்த ஒரு ஆடம்பரம் இல்லை. உடனே நாங்கள் தெரிவித்த அடுத்த செகண்ட் இந்த இடத்துல வந்து இவர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்குறுதியை தந்துட்டு போயிருக்கிறார். பார்க்க உண்மையிலேயே சந்தோஷம்.
இப்ப அங்கேயும் பார்க்க போறாரு.
ஓ, மற்ற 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 இடங்களுக்கு நாங்கள் இப்போ அவர் பார்வையிடறதுக்காக கூட்டிக் கொண்டு போகிற இருக்கிறோம். ஓகே.
ஓகே அண்ணா.
மீன்பிடி அமைச்சரை சந்திக்க சந்திச்சுட்டு போயிருக்கார்.
ஓ
எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கார்.
நாங்கள்
ஆ ஆ
இப்ப காய்ச்ச ஒரு அரை மணி நேரம் இல்லை, அது கடையில வந்துட்டாரு.
ஆ
அங்க போ வந்து
என்ன கதைக்கிற கதைக்கிற விடாம
சொல்லுங்க, இப்ப என்ன என்ன முடிவா என்ன சொல்லிட்டு போறாரு?
இல்லை, எங்களை துறைமுகம் புனரமைப்பு செய்தர சொல்லி நாங்கள் கேட்டுருக்கிறோம்.
ஓ
அதை நாங்கள் செய்தர மட்டுமே தான் சொல்லிக்கொண்டு போகிறோம்.
ஆ செய்தார் செய்யணும்.
எங்களை உடல நெடுங்காலமாக கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இதை இப்படி நேற்றையிலேருந்து நாங்கள் நின்று கஷ்டப்படுறோம்.
ஆள் வேணா காய்ச்சல்.
ரெண்டு சொன்னதுக்கு அதுக்கு எல்லாம் ஒரு தீர்வு தருவோம், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க சொல்லிட்டு போயிருக்கு.
சரி ஓகே. இப்போ இதுக்கு முதல் வந்து இருந்த கடத்தல் அமைச்சரை வந்து பார்த்துருக்கணும் அஞ்சு எப்படி ஒரு காலம் வந்து பார்க்க.
எப்படி வந்து பார்க்கல, எப்படி வந்து பார்க்கல, எப்படி வந்து உடனடியாக வந்து எங்களை இப்போ ஒரு தடவை பார்க்கல. எப்படி ஃபோன் அடிச்சு அரை மணி நேரத்துக்கு வந்து இப்படி நாங்கள் சொன்னதுக்கு உடனே வந்து எங்களை வந்து பார்த்து
போன் அடிச்சு அரை மணி நேரத்துக்குள்ள வர இல்லை.
இப்ப ஒரு அரை மணி நேரம் நான் வந்து பேட்டி எடுத்து வரைக்கும் அடிச்சாரு உடனே.
அமைச்சர் மாதிரி வரையில மக்கள் பொதுமக்கள் வந்து பார்த்த மாதிரி தான் எங்களை வந்து சந்திச்சு போவார்.
இல்ல இல்ல, அதுக்கு பிறகுதான்.
எந்த ஒரு பாதுகாப்பு இல்லை, சும்மா சிம்பிள் நார்மல் மனுஷன் மாதிரி வந்து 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 எங்களை கலந்துரையாடிட்டு போயிருக்கு.
அதான் ஓகே. அப்ப நம்பிக்கையோட இருக்கிறீங்க.
நம்பிக்கையோட இருக்கோம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.